அல்லாஹ்வை காட்ட சொல்றாங்க தானே, அல்லாஹ்வை காட்ட சொல்றாங்க. அல்லாஹ்க்கு உருவம் இருக்குதா? அல்லாஹ்க்கு உருவம் இல்ல. உருவத்தை கற்பிச்சிருவாங்க சிலவங்க. அல்லாஹ்க்கு உருவம் இருக்குதா? முந்தி சொல்லுவாங்களே, ஒரு முஸ்லிம் மாணவ பிள்ளை கிட்ட ஒரு டீச்சர் கேட்டாவாம், வேற மத டீச்சர், எங்களுக்கெல்லாம் கடவுள் இருக்கு முன்னுக்கு, எங்கட கோவில்ல கடவுளை வச்சிருக்கிறோம், முருகனை வைத்திருக்கிறோம், சிவனை வைத்திருக்கிறோம், புத்தரை வைத்திருக்கிறோம், இயேசுவை வைத்திருக்கிறோம், உங்களோட அல்லாவை பள்ளியில காணலையே, கொஞ்சம் தூணுகளும் மணிக்கூடும் எழுத்தும் தான் இருக்குது. அந்த முஸ்லிம் பொடியன் சொன்னானாம், அல்லாவை பார்க்கல அவ்வளோத்துல, அல்லாவை பார்க்கல. அப்ப அவ கேட்டான், ஏன் பார்க்கல அல்லாவை? அவன் கேட்ட டீச்சர், காத்த பார்க்கலுமா? காத்த பார்க்கலுமா? ஆனா காத்து இருக்கிறத நம்புறீங்களா இல்லையா? எதை வச்சு நம்புறீங்க? அடிக்குது என்னமோ காத்து வருது ஏதோ, இதை வச்சு நம்புறீங்களா இல்லையா? இதே போல இந்த 7 வானம் 7 பூமி, சூரியன் சந்திரன், இரவு பகல் மாறுறதை வச்சு விளங்கணும். யார் இருக்கிறார்? அல்லாஹ் இருக்கிறார். அல்லாஹ்க்கு உருவம் இல்லை. காற்று அல்லாஹுடையது. அல்லாஹ் விரும்பினா நலவாக்குவான், அல்லாஹ் விரும்பினால் அழிவாக்குவான். அல்லாஹுடைய படைப்பு காற்று. எப்ப அல்லாஹ் உலகத்தை படைச்சானோ, இந்த பூமியை உறுதிப்படுத்துறதுக்காக எதை படைச்சான் அல்லாஹ்? மலைகளை படைத்தான். மலைகளை பார்த்த மலக்குகள் கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த மலைகளை விட பலமான படைப்பு இருக்குதா? இவ்வளவு பலமே? அல்லாஹ் சொன்னான், இருக்குது. என்ன இருக்குது? இரும்பு. என்ன இருக்குது? இரும்பு, ஹதீத். இரும்ப பார்த்த மலக்குகள் கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த இரும்பை விட பலமான படைப்பு இருக்குதா? அல்லாஹ் சொன்னா, நெருப்பு. என்ன இருக்குது? நெருப்ப பார்த்த மலக்குகள் கேட்டாங்க, நெருப்பை விட பலமான படைப்பு இருக்குதா? அல்லாஹ் சொன்னான், என்ன? தண்ணி. தண்ணி இருக்குது. சரி, தண்ணியை விட பலமான படைப்பு இருக்குதா? அல்லாஹ் சொன்னான், ஆம். என்ன இருக்குது? காத்து. என்ன? காற்று. கேட்டாங்க, காற்றை விட பலமான படைப்பு இருக்குதா? அல்லாஹ் சொன்னான், ஆம் இருக்குது. என்ன? ஒரு முஸ்லிம் இடது கைக்கு தெரியாமல் வலது கையால் ஒரு சதக்கா கொடுக்கிறானே, இது எல்லாவற்றையும் விட பலமானது.
நோய்க்கு போய் வைத்தியம் செய்ய முந்தி ஒரு மாடு அறுத்து கொடுங்க சதக்கா. ஒரு 5000 ரூபா எடுத்து கொடுங்க, இடது கைக்கு தெரியப்படாது. அப்படின்னா என்ன? உங்களோட மனைவி கிட்டையும் சொல்லப்படாது, உங்களோட பிள்ளை கிட்டையும் சொல்லப்படாது, யாருக்கிட்டையும் சொல்லாம நீங்க போய் ரகசியமா கொண்டு போய் கொடுங்க ஒரு ஆளுக்கு. அதனுடைய பலம் காற்றை விட பலமானது, நெருப்பை விட பலமானது, இரும்பை விட பலமானது, மலையை விட பலமானது அந்த சதக்கா. வலது கையால கொடுக்கணும், இடது கைக்கு தெரியப்படாது. இன்றைக்கு டாய்லெட்ல போய் பார்த்தாலும் பேரடிச்சு வச்சிருக்கு, இன்னார் கட்டின டாய்லெட். அது இடது கையல்ல, டாய்லெட்டுக்கு வார முழு பேருக்கும் தெரியும் இவன் தான் கட்டினது. இல்ல, செய்யணும். ஆம மாதிரி 1000 முட்டையை விட்டுட்டு சும்மா இருக்கும், சேவல் மாதிரி ஆயிரப்படாது. கோழி ஒரு முட்டையை விட்டுட்டு ஊரெல்லாம் கொக்கரிக்கிறது, முட்டை விட்டுட்டார் முட்டை விட்டுட்டார். இல்ல, வலது கையால கொடுத்த சதகா இடது கைக்கு தெரியப்படாது. இது மிக பலமான நோய் மருந்து ஷிஃபா முழுதையும் அல்லாஹ் தருவார்.